வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் ஒன்றியத்தில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றது. மல்லியங்குப்பம் ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைக்க கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. குடியரசு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் ஊராட்சியின் கிராம சபை கூட்டம் ஊராட்சி செயலர் குமரவேல் தலைமையில் நடைபெற்றது. பற்றாளராக முரளிகிருஷ்ணன் கலந்து கொண்டார். கூட்டத்தில் தண்டுமாநகர் மற்றும் தர்மராஜா கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் செயல்பட்டு வரும் பழுதடைந்த அங்கன்வாடி மைய கட்டிடங்களை அகற்றி புதிய கட்டிடங்களை கட்ட வேண்டும், கிரகப்பிரவேசம் நகர் பகுதியில் புதிய சாலை அமைக்க வேண்டும், ஊராட்சியில் நெல்களம் அமைக்க இடம் தேர்வு செய்து அனைத்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் பணிகளை மேற்கொள்ள ஒப்புதல் பெறப்பட்டது. தணிக்கை அறிக்கை, ஊராட்சியின் வரவு செலவு, பொது சுகாதாரம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் சாலை பாதுகாப்பு விதிகள் குறித்த உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர் வேலாயுதம் மற்றும் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோல் வடமதுரை ஊராட்சியின் கிராம சபை கூட்டம் வடமதுரை ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிட வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு ஊராட்சி செயலர் கல்பனா தலைமை தாங்கினார். இதில் பற்றாளராக துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்துணவு மார்த்தாள் மனோன்மணி, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அம்மினி மகேந்திரன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஜமுனா அப்புன், ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் பாக்யலட்சுமி ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கன்னிகைப்பேர் ஊராட்சியின் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு ஊராட்சி செயலர் பொன்னரசு தலைமை தாங்கினார். இதில் பற்றாளராக கலையரசி கலந்து கொண்டார். கூட்டத்தில் அரசு திட்டப் பணிகள் குறித்தும் ஊராட்சியின் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. திருக்கண்டலம் ஊராட்சியின் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஊராட்சி செயலர் உமாநாத் தலைமையில் நடைபெற்றது. இதில் பற்றாளர் ஏ. சிவா கலந்து கொண்டார். கூட்டத்தில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ரவி, கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வெங்கல் ஊராட்சியின் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு ஊராட்சி செயலர் உமாபதி தலைமை தாங்கினார். இதில் பற்றாளராக மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கிரிஜா, கிராம நிர்வாக அலுவலர் ரவிச்சந்திரன், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் வரவு செலவு குறித்தும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இதேபோல் சோழவரம் ஒன்றியம் மல்லியங்குப்பம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் மாணிக்கம் தலைமை தாங்கினார். ஊராட்சி செயலர் அம்பிகா முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்க கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தங்களது ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்றும், அவ்வாறு அதிகாரிகள் தங்களது ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைத்தால் தங்களது குடும்ப அட்டைகள், ஆதார் அட்டைகள் உள்ளிட்டவைகளை அரசிடம் ஒப்படைப்போம் என்று பொதுமக்கள் கூறினர்.